இது டாக்டர் ராமதாசுக்கு தெளிவாக தெரிகிறது. நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க கூடாது. ஏன்னா ஏறத்தாழ ஒரு 40 ஆண்டு காலம் அந்த கட்சியை சிறிய அளவில் இருந்து மிகப்பெரிய அளவிற்கு கட்டமைத்து பாதுகாத்தவர் டாக்டர் ராமதாஸ். அவருக்கு தெரியும் இந்த கட்சி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவர் பாரதிய ஜனதா கட்சியோட எச்சரிக்கையாகவே இருந்தார். பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கையாகவே இருந்தார். ஆனால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர் பாதை பாரதிய ஜனதாவோடு தான் இருக்க வேண்டும் இந்த கொள்கை நிலைப்பாட்டோடு இருக்கார். ஆனா ஒரு விஷயத்தை சொல்றாரு. நேற்று கூட அவர் கூட்டின அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல, ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய கொள்கையை தவறாமல் கொண்டு செல்வோம், அவருடைய வழியில் நடப்போம், சமத்துவம் சகோதரத்துவம் சுதந்திரத்தை அவருடைய கொள்கை, அதை நாங்கள் அடைவதற்கு முயற்சி செய்வோம் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சு பாரதிய ஜனதா கூட அடகு வைக்கிறதுக்கு தான் டாக்டர் ராமதாஸ் சொன்னாரா? டாக்டர் ராமதாசனுடைய பேரை உச்சரிச்சுக்கிட்டே.